ஓம் மகா கணபதியே நமக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோமானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கும்பராசிக்கான வீடியோ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகநிலை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் சனி பகவான் ஆட்சி பலம் பெறுறது அந்தளவு விசேஷம் கிடையாது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஜென்மத்தில் சனி வரக்கூடிய காலகட்டங்கள் ஏழரை சனிக்கான காலகட்டங்கள் ஜென்ம சனிக்கான காலகட்டங்கள் அப்படின்னு விதிங்க இது இப்போ தான் வந்தார் அப்படின்னு சொல்ல முடியாது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேயே வந்துட்டாருங்க இது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியக்கூடிய காலகட்ட வரலுமே இங்கே இங்கே தான் இருக்க போகிறார் அப்போ ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா சிந்தித்து செயல்படணும் ஒரு தரைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படணும் எடுத்தேன் கவத்துன்ற மாதிரி செயல்படக்கூடாதுன்ற விதிங்க அதே நேரத்தில் இந்த கும்பராசி அன்பர்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவு புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கேள்ந்து போடுறதோ கொடுக்கல் வாங்கல் விஷயமோ இன்னொரு மூன்று வருட காலத்துக்கு செய்யாமல் இருக்கிறதா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் ஏதாவது நீங்க அகலக்கால் வைக்கிறீங்கன்னாக்கா அதுல கொஞ்சம் நட்டங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு காரணம் என்னன்னு கேட்டீங்கனாக்கா ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஏழரை சனி ஒரு மனிதனுக்கு எப்பெல்லாம் வருதோ அந்த நேர தான் முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தின் தொகுப்புகளை அறிந்து அதுக்கு தகுந்த தண்டனைகள் வணங்குவதற்காகவே இந்த சனி பவான் வந்திருப்பார் விதிங்க இது உங்க ராசிநாதன் சனி இருந்தாலும் கூட இந்த சனி நீதிமான் அல்லவா தன் பிள்ளையா இருந்தாலும் குற்றம் செய்தவருக்கு தண்டனை கொடுக்கிற விதியில் இருப்பார் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டங்களானது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆனால் நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நடந்தீங்கனாக்கா உங்களை எந்த விதத்திலையும் இந்த சனி பகவான் பாதிப்பை தரவே மாட்டார் ஓரளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி பிரச்சனைகள் வளர்ச்சிகள் தராக போயிட்டாலும் கூட பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையானது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு அதனால தன்னிலை மாற்றம் அடையாம ஒரு இப்படி இப்படிதான் வாழணும் இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி கட்டுக்கோப்போட சுய சிந்தனையோட நீதி நேர்மையோட முக்கியம் கொடு முக்கியத்துவம் கொடுத்து இந்த கும்பராசிக்காரர்கள் செயல்பட தொடங்கிட்டீங்க அப்படின்னாக்கா லெவலில் பாதிப்பு கிடையாது ஆனால் அதை மீறி ஏதாவது ஒரு சில காரியங்கள் செய்யக்கா செய்த குற்றத்துக்கு இந்த காலகட்டத்திலேயே நீங்க தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களும் உருவாகுன்றீங்க என்ன சார் எடுத்தவொடனே பயமுறுத்துறீங்களா அப்படின்லாம் கேட்க வேண்டாம் ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை கோ கோர்ட்டு கேஸு மனநிமதி குறையிறது பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உறவினருடைய பகமை பாராட்டு இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கணுன்றது உங்களோட ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சோதனைக்கான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குது இந்த மாதத்திலிருந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கையாக செயல்படுறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தொடர்ந்து விதிங்க அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசிக்கு நான்காம் இடத்துல குருபவன் உட்காந்துருக்கா தனாதிபதினு சொல்லக்கூடிய கிரகமும் லாபாதிபதி அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் நான்காம் இடத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த மாத காலகட்டத்தில் தன நான்காம் இடத்துல இருக்கனால புதுமையாக இந்த நேரத்தில் வீடுமனை வாசல் வாங்கலாமா வீடுமனை வாசல் கட்டலாமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உங்க மனதில் ஓடும் கண்டிப்பா வாய்ப்பு கிடைச்சிதுனாக்கா இந்த நேரத்திலேயே வீடுமனை வாசல் கட்ட தொடங்கினீங்க ஏன்னா நான்காம் இடம் தான் வாசல் வண்டி வாகன யோகங்கள் அப்படின்ட்டு விதிங்க அப்ப நான்காம் இடத்துல குருபான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பழி பழமையான வீடு வாசலை இடிச்சிட்டு புதுமையான வீடுமனை வாசல் கட்டுறதுக்கான யோக காலகட்டம் உருவாகுதுன்ற விதிங்க அப்ப இந்த நேரத்தில் வீடுமனை வாசல் கட்டணுனாக்கா கொஞ்சம் கடன்கள் வந்துருமே சார் செய்யலாமா அப்படின்னாக்கா கண்டிப்பா கடன் வந்தாலும் தவறே கிடையாதுங்க ஏன்னா மாதிரி ஏழச்சனி நடக்கும் காலகட்டத்தில் அன்னைக்கு உழைச்சி அன்னைக்கு சாப்பிடக்கூடிய நபர்களுக்கே ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரல கடன்கள் வந்தே தீரும்ன்ற விதிங்க அப்போ அவங்க நீங்கள் உங்களோட தகுதிகள் நீங்கள் எந்த நிலைமையில் இருக்குதுன்னு பார்த்துங்க அதுக்கு தகுந்த மாதிரி கடன்கள் வந்தே தீரும் இந்த கடன்கள் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாதுங்க ஒரு மனிதனுக்கு ஏழச்சனி ஒன்று வந்துட்டாலே கடன்றது ஒன்று வந்துடும் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க அப்ப கடன் வந்துருச்சு கடன் வர்றதுன்னாக்கா அதை நீங்க மனப்பூர்வமா ஏத்துக்க கத்துக்கணும் அப்ப கடன் எப்படி நீங்க ஏற்படுத்திக்கலாம் இந்த மாதிரி நான்காம் இடத்துல குருபவான் உட்காந்துருக்கனால யோசிக்காம வீடு முனை வாசல் கட்ட தொடங்கணும் முக்கியமா லோன் போட்டு வீடு கட்ட முடிஞ்சாலும் பார்த்து கட்டிக்கணும் இருக்குதுங்க லோன் போட்டு கட்டிக்கிட்டீங்கன்னாக்கா கடன்கள் அதிகமாக இவன் கொடுத்துட்டு கடன்கள் கொடுத்தாக்கா உங்களுக்கு உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ சண்டை சச்சரவுகளோ ரொம்ப அளவுக்குள்ள வராது நீங்க இந்த லோன் போட்டு வீடு கட்டாம விட்டுறீங்கன்னாக்கா நோய் தொந்தரவுகள் வரும் குடும்ப உறவுகள் பிரச்சனைகள் வரும் தாத்தா அந்த குடும்ப உறவுகள் பெரியவர்கள் மூத்தவர்கள் பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நோய் நொடிக்காக செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் பார்த்திங்கனாக்கா பிரச்சனைகள் சாதாரண சின்ன பிரச்சனைகளும் பெரிய லெவலில் கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் இது மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய காலகட்டமும் தொடர ஆரம்பிச்சிடும் அதனால் இந்த மாத காலகட்டத்தில் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த கும்பராசிக்காரர்களாம் ஒரு தரைக்கு ரெண்டு தரம் சிந்தித்து செயல்படுங்க சுபகாரியத்துக்காக செலவு பண்ணுங்க அகல கால் வைக்க வேண்டாம் இந்த நேரத்தில் இருந்து புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கழுத்து போடுறதோ கொடுக்கல் வாங்கல விஷயமோ கண்டிப்பாக செய்ய வேண்டாம் சனிக்கிழமை ஆயிடுச்சுனாக்கா சனிக்கிழமை தரும் சனி பகவானுக்கு சனி அம்சமான விநாயக பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டுட்டு விநாயக பெருமானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட போட மலை போல வரக்கூடிய பிரச்சனைகள் பணிபோல் விலகும் அதே வேளையில் சனிக்கிழமை தோறும் முடியாத மக்களுக்கு அதாவது அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் ஊனமானவங்க அழுக்கு படிந்த ஆலையோடு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு ஒரு வாட்டருக்கு தண்ணி வாங்கி கொடுத்து அவங்களோட பசியை தீ தீர்த்திங்க அப்படின்னாக்கா இந்த சனியின் இருந்து கொஞ்சம் விடுபடுறதுக்கான வாய்ப்பு உண்டு ஆனால் அதே வேளையில் இந்த நேர காலங்களில் சுப செலவுகளுக்கு தடைகள் இருக்காது திருமணம் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு தடைகள் ஏற்படாது அதனால் திருமணம்

குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கீங்கனாலும் தெளிவாக சொல்ல வரேங்க குழந்தை பேருக்கு இந்த நேரத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் உருவாக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு ஆனால் குழந்தை பேர் வந்தாலும் கூட குழந்தைக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் அப்புறம் ஒரு நான்கு வருட காலகட்டத்துக்கு பிரச்சனைகள் சந்திக்கிற மாதிரி இருக்கும் அதை பற்றின யாருக்கு பிரச்சனைகள் இல்லாத ஒரு அமைப்புகள் இருக்குங்க மனிதன்னா பிரச்சனைகள் வந்து தான் தீரணும் ஆனால் நல்ல விதத்தில் அதை சரி பண்ணிட்டு போய்க்கிறது உங்களோட அறிவின் திறமை என்று விதிங்க அதனால் இந்த சனி பகவானால் கும்பத்தில் சனி இருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறத பார்க்க முடியுது அதனால் சுபர் நிகழ்வு பண்ணுறது தொழில் சார்ந்த விஷயங்கள் பெய்கிறது இதெல்லாம் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய தொழில் மட்டும் செய்யக்கூடாது காலகட்டத்தில் வாய்ப்பு கிடைச்சா ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்பு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தொடர்ந்துவிங்க இந்த மாத காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கான வாய்ப்புகளும் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதனால் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்